சென்னையில் நாளை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களுடன் முக்கிய ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், நாளை சென்னையில் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் தலைமையில் ஆலோசனை நடைபெற உள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். தொடர்ச்சியாக என்டிஏ கூட்டணி மீதும் என்டிஏ தலைவர்கள் மீதும் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கடுமையான அதிருப்தியில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய என்டிஏ தலைவர்கள், அதாவது குறிப்பாக பிரதமர் modi, அமித்ஷா உள்ளிட்டோர் தமிழகம் வரும்பொழுது அவர்களை சந்திப்பதற்காக தொடர்ச்சியாக ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் முயற்சித்து வருகிறார். ஆனால் அவர்கள் இவரை சந்திப்பதற்காக நேரம் ஒதுக்காமல் மற்ற தலைவர்கள், அதாவது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அதே போல சில அமைப்புகளை சேர்ந்த தலைவர்களையும் அவர்கள் சந்தித்து விட்டு செல்வது என்பது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு மிகுந்த ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில்தான் அவருடைய ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் அவரை நேரடியாக சந்தித்தும் என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டும், நமக்காக தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது, அதில் கூட்டணி வைக்கலாம் என்றெல்லாம் அவர்கள் தங்களுடைய சமூக வலைதளங்களில் எழுதி வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு முன்பாகவே மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் இருக்கக்கூடிய அணியை வழிநடத்தக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கும் பொழுது என்டிஏ ஓ பன்னீர்செல்வம் வெளியேற வேண்டும், அவர் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அதே போல திமுகவிற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் இந்த தேர்தலில் போட்டி என்பது இருக்கும். அதிமுகவுக்கும் பாஜகவும் மக்களிடம் எடுபடாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்றெல்லாம் அவர் தெரிவித்திருந்த கருத்து என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் தேனியில் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் இன்று இரவு ரயிலில் புறப்பட்டு நாளை காலை சென்னை வருகிறார். சென்னை வந்தவுடன் அவர் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். புதிய கட்சி தொடங்குவதா அல்லது இப்படியே பயணிப்பதா என்பதெல்லாம் குறித்து ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். புதிய கட்சி தொடங்கி தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்கலாம் என்றும் அவர்கள் ஒரு ஆலோசனை வழங்க உள்ளதாக அவர் அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக நின்று கிட்டத்தட்ட மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை ராமநாதபுரத்தில் அவர் பெற்றிருக்கிறார். அதன்படி பார்க்கும் பொழுது நமக்கான செல்வாக்கு என்பது இருக்கிறது. விஜயோடு சேரும் பொழுது இன்னும் அதிகப்படியான செல்வாக்கு என்பது நமக்கு கிடைக்கும். ஏன் என்டிஏ கூட்டணியை நாம் தூக்கி சுமக்க வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் ஆதரவாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.